யதார்த்தமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யதார்த்தமாக கீழே வந்தேன், மழை பிடிச்சிக்கிச்சு. இப்படி இப்படி இப்படின்ட்டு அப்பயும் கோழி அடைச்சி விட்டு போயிடலான்னு தான் பார்த்தேன். பார்த்தா பூண்டு பிடிச்சிக்கிச்சு. வா வா வா. கையோட பிடிச்சி அடைச்சி விட்டுலாம். சரி, இது லாக் பண்ணி வச்சுட்டு நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா எல்லாம் கடை கடன்னு உள்ளே போயிடும். ஓடுங்க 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 ஓடுங்க. ரொம்ப சுட்டி பசங்க நம்ம ஆளுங்க பின்னாடியே சுற்றிட்டு இருக்கானுங்க. பகல் நேரத்தில் அவுத்து விட்டுறது. நல்லா சுற்றிட்டு இருக்கீங்களான்ட்டு. ஆக்சுவலாக நைட்டு தான் அவுத்து விடணும், பகலில் கட்டி போட்டு வைக்கணும். கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் பகலில் கட்டி போட்டு வச்சிருது. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஃபுல்லாக இருட்டிட்டு வருது. அப்பயே கீழே போகிறதுக்கு முன்னாடி யோசித்தேன், முதல்ல இதுங்களை அடைச்சி விட்டு போயிடலாமான்ட்டு. சரி வருமா வராதான்ட்டு ஒரு டவுட்டு. மழை வந்து கூட பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், சல்லுன்னு போயிட்டேன். பாதி தூரம் தான் போனேன், மழை வந்துருச்சு. சரி பெருசாக வரக்குள்ளார நம்ம முதல்ல டேய் கம்மன் ட்ரை உங்களை அடைச்சிடலாம். ஏய் போடி, இவ இப்போ தான் வந்துக்கிட்டு எல்லாத்தையும் கிளறிக்கிட்டு இருப்பா. போ போ உள்ள போ போ உள்ள போ. சேவை இருக்கனால இந்த வாத்துங்க எதுவுமே உள்ளார போக மாட்டேங்குது. இன்னும் ஒரு வாத்து உள்ளார போய் தெரியுது. ஒருத்தி உள்ளே போயிட்டா இன்னும் ரெண்டு பேர் மட்டும் இருக்குங்க. வந்தால் உள்ளார பிடிச்சி அடைச்சி போடலாம். அண்ணன் தங்கச்சி விளையாட பார்த்தீங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்களா, நல்லா கிளறி புல்லு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆ வா, இந்த வாத்துங்க தான் இப்போ பிரச்சனையே. அவங்க ரெண்டு பேரும் உள்ளார போயிட்டாங்கன்னா கப்புன்ட்டு அடைச்சி விட்டு போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆ வா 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 வா. சிம்பா காணா. ஏன் சிம்பா அங்கே போய் நிற்கிறான் தெரியுறானா? லாஸ்ட்டில் நிற்கிறான்.
எங்கே போய் நிற்கிறான் பார்த்தீங்களா? அவனுக்கு ஒரு பயம். போ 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 போ. ஆ ஆ, ஏறு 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 ஏறு. இந்தாடி இந்தாடி, உனக்கு வந்துட்டு என்ன ஸ்பெஷலா? போ கீழே உள்ள போ. நல்ல வேலை ப்ரௌனி கூட வரல. ப்ரௌனி கூட வந்தாலும் அவன் எல்லாத்தையும் பிடிச்சி துரத்துட்டு இருப்பான். டேய் மழை வேறு வருதுடி, வாடி சீக்கிரம். ஏய் எங்கே போகிற லூஸு? அடிப்பாவி, இப்போ போய்கிட்டு இங்கே மேய போகிறான். மழை வருதுன்னா போ உள்ள போ. ஆடி போடி உள்ள போடி, உள்ள போடி, போடி உள்ள, உள்ள போ போ. இந்த ஆடி அரை லூசு பிடிச்சவளே, ஆடிங்க போடி உள்ள ஆடி. ஏய் அட பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா இது உனக்கு? காலையில எல்லாம் உள்ளா இருந்துட்டு போ. அங்கே பாருங்களேன், மறுபடியும் கீழே போயிட்டா. ஆண்டவனே, நம்மளை போட்டு சம்பவம் பண்ணுறதுலேயே குறிக்கோளாக இருக்காளுங்கப்பா. போ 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 உள்ள போ, போ உள்ள போ, உள்ள போ. மழை அங்கே வேறு இருட்டுது நல்லா. ஓடு உள்ள ஓடு, பெருசாக வரக்குள்ளார போங்கடி. போடி உள்ள போ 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 போ. வந்துருச்சு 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 வந்துருச்சு. எல்லாம் உள்ள வந்துட்டாங்கல்ல. All boys arrived. சரி, இவங்க என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ, காரை வேறு எடுத்து மேலே நிப்பாட்டல. சரி, மணி இப்போ தான் 3, 4 மணிக்குள்ளே எப்படி மழை விட்டுச்சுன்னா பட்டுன்னு காரை தூக்கி மேலே நிப்பாட்டிடலாம். நீங்கள் எங்கடா போகிறீங்க? சரி, நீங்கள் எங்கேயோ போய் போய் கார்களில் உட்காரு போ, நான் வீட்டுக்குள்ளே ஓடுறேன். பாய் பாய்.